முட்டாப்பயல்களா, அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் அரசியலுக்கு வந்தப்போ இப்படி தான் கேலியும் கூத்தும் செஞ்சிய. கடைசியில் என்னாச்சு, அவர் இறந்ததுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு முதல் கண்ணீர், அதாவது என்ன நீலி கண்ணீர்ம்பாங்கல்ல, நடிப்பு கண்ணீர், இந்த மாதிரி அவதூறாக பேசுகிற நீங்கள் தான்டா நடிச்சிய. அதே மாதிரி தான் இன்றைக்கி விஜய் அண்ணன் அரசியலுக்கு வந்தோடனே அப்பாவை மதிக்கலை, அண்ணனை மதிக்கலை, அதை பண்ணல, இதை பண்ணல, காலில் செருப்பை போட்டார், காலையில் கஞ்சி குடித்தார், மத்தியானம் சோறு சாப்பிட்டாரு அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு இருக்கியல்ல. ஏதோ ஒரு திருப்பு மாற்றி தான் பார்க்காம அப்படிங்கிற எண்ணம் வர மாட்டேங்குது. அதை விட்டு வாங்குகிற இரநூறுக்கும் ஓட்டு போடுற அந்த ஓட்டு போடையில் வாங்குகிற ஐநூறு கோட்டுக்காக இல்லாத கேவலமான செயலை சமூக வலைதளத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நாதாரிகளுக்கு தான் நான் சொல்கிறேன். முதல்ல உள்ளே வர்ற ஆளுகளை கை கொடுத்து தூக்கி விட்டு பாருங்கள். விட்டால் தானே தெரியும் உள்ளே. அது எதுவுமே இல்லாமல் உள்ளே வரும் பொழுதே அப்படியே கிண்டல் கேலியும் பேசுனா பிறமுதுகு காட்டுறவன் இல்லை தமிழன், நேருக்கு நேர் நிற்கிறவன். இந்த மாதிரி அடுத்தவனை புரணி பேச மாட்டான்.